இரவில் வியர்க்கும் பழனி முருகன் சிலை. அறிமுகம் ஏதும் தேவையில்லாத உலக பிரசித்தி பெற்ற ஊர் பழனி. இந்த பழனிமலை மேலே வீற்றிருக்கும் தண்டாயுதபாணி சிலை நவபாஷணம் என்ற ஒன்பது வகையான மூலிகைகளால் செய்யப்பட்டது. போகர் தனது சீடர் புலிப்பாணி உட்பட மற்ற சீடர்களின் உதவியுடன் கன்னிவாடியில் உள்ள மெய்கண்ட சித்தர் குகையில் இந்த நவபாஷண சிலையை செய்துள்ளார். லிங்கம், குதிரைப்பல், கார்முகில், ரச செந்தூரம், வெள்ளை பாஷணம், இரத்த பாஷணம், கம்பி நவரசம், கௌரி பாஷணம், சீதை பாஷணம் என ஒன்பது வகையான மிக அபூர்வமான மூலிகைகளைக் கொண்டு கடின பிரயாசையுடன் இந்த சிலையை உருவாக்கிய போகர், இந்த சிலையை வைக்க செவ்வாயின் ஆதிக்கம் அதிகம் உள்ள பகுதியாக தேடிய போது அதற்கு பொருத்தமான இடம் இந்த பழனி மலை என்பதை தேர்வு செய்து இங்கு பிரதிஷ்டை செய்துள்ளார். நவபாஷணம் என்ற இந்த தண்டாயுதபாணி சிலையின் பிரதான அம்சம் இரவில் இந்த சிலைக்கு வியர்க்கும். அதுதான் இந்த நவபாஷண சிலையின் சிறப்பம்சம். அந்த ஒவ்வொரு வியர்வை துளியிலும் அறிவியலை மிஞ்சும் மருத்துவத்தன்மை இருக்கிறது. அதனால்தான் இங்கு தினந்தோறும் இரவு கால பூஜையின் போது இந்த சிலை முழுவதிலும் சந்தனம் பூசப்படும். மேலும் சிலைக்கு அடியில் ஒரு பாத்திரமும் வைக்கப்படும். மறுநாள் அதிகாலை சந்தனம் கலையப்படும் போது அந்த சந்தனத்தில் வியர்வை துளிகள் பச்சை நிறத்தில் ஒட்டிக் கொண்டிருக்கும். கீழே வைக்கப்பட்ட பாத்திரத்திலும் வழிந்து வரும் வியர்வை நீரானது சேகரிக்கப்படும். இதனை கௌபீன தீர்த்தம் என்று சொல்கிறார்கள். இது உலகில் வேறெங்கும் காண இயலாத அதிசயம். இந்த சந்தனமும் கௌபீன தீர்த்தமும் அரு மருந்தாக கருதப்படுகிறது. அதனால் இதை பிரசாதமாக பெறுவதற்காக இந்த விவரம் தெரிந்தவர்கள் நூற்றுக்கணக்கில் காலை நான்கு மணிக்கு கோவிலில் குவிந்து விடுவார்கள். கிமு ஐநூறிலிருந்தே இம்மலையைச் சுற்றியுள்ள பகுதிகளில் மக்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் அதிக அளவில் கிடைத்துள்ளன.